மினிமம் பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம், பன்னெண்டு மணி நேரம் duty. Perfect Labour Solutions India Private Limited மூலியமாக வேலைக்கு போகிறவங்க, அது கார்மெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஹெல்ப்பர் ஒர்க்காக இருந்தாலும் சரி, டெய்லர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ட்ரைனிங் பீப்புள்ஸாக இருந்தாலும் சரி, சண்டே லீவு, இது minimum salary, food and accommodation ஃப்ரீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா Perfect Labour Solutions India Private Limited அப்படிங்கிற நிறுவனம் பல்லடத்தில் பதிமூணு வருஷமாக இயங்கிட்டு இருக்கு. இது மத்திய அரசு மற்றும் மாநில அரசால் முழுமையாக அங்கீகாரம் பெற்று படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் இலவசமாக வேலை வாங்கி தந்துக்கிட்டு இருக்கோம். இது டெய்லர் தெரிஞ்சாலும் சரிங்க, தெரியாட்டினாலும் சரிங்க, மினிமம் ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பேர் உடனடியாக தேவைப்படுறாங்க. நீங்கள் நம்பி வரலாம். vacancy இருக்கும் பொழுதே நீங்கள் அதை எடுத்துக்கணும். தமிழில் பழமொழி சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த டெய்லரிங் வேலையோ, garments வேலையோ, ஸ்பின்னிங்கோ, உங்களுக்கு எந்த வேலை தெரிஞ்சாலும் சரி, இல்லை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, நம்ம பர்ஃபெக்ட் லேபர் சொல்யூஷனை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழ்கான நம்பரை காண்டாக்ட் பண்ணி palladam வாங்க, நல்ல வாழ்க்கை தரும். I am Doctor K Karunakaran. நான் இங்கே Perfect Labour Solutions India Private லிமிடெடில் operation ஹெட்டாக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே நாங்கள் வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த அஞ்சு லட்சம் பேருமே திருப்பி எங்களை அப்ரோச் பண்ணுறாங்க, வேலைக்கு வராங்க. புதுசாக பார்க்குற நீங்களும் இதை பார்த்துட்டு எங்களை நம்பி நீங்கள் வேலைக்கு வரலாம். இங்கே தமிழ்நாடு, வடநாடு எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கும் இங்கே நாங்கள் இலவசமாக வேலை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய Perfect Labour Solutions India Private Limited more than thirteen years, பதிமூணு வருஷத்துக்கு மேலே பல்லடத்துலேயே இயங்கிட்டு இருக்குங்க. நம்ம கல்பாக்கம், செங்கல்பட்டில் இருக்க கல்பாக்கம் அனல் மின் நிலையத்துக்கும் நம்மக்கிட்ட இருந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. So all over Tamil Nadu, Tamil Nadu மட்டும் இல்லைங்க, பேன் இண்டியா, அதாவது தமிழ்நாடையும் தாண்டி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மும்பை, புனே, நீங்கள் எங்கே வேலை வேணும்னாலும் எங்கள் நிறுவனத்தால் வாங்கி தர முடியுங்க. நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணுறது ரொம்ப easy ங்க. நீங்கள் நல்லா பார்த்துங்க. நம்ம tirupur கோயம்புத்தூருக்கும் சென்டர் ஆஃப் the பிளேஸில் இருக்கோங்க. நீங்கள் tirupur ஜங்ஷன் வந்தாலும் சரி, கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கள் கீழ்கான நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களை ரிசீவ் பண்ணிப்போம். எங்கள் நிறுவனம் வந்து பார்த்திங்கனாக்கா பதிமூணு வருஷமாக பல்லடத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் எங்கள் நிறுவனம் ஒரு இலவச வேலைவாய்ப்பு நிறுவனமாக இயங்கிட்டு இருக்குது. நீங்கள் திருப்பூரை நம்பி வர்றவங்க மில்லு வேலைகளை கற்றுக்கணும், டெய்லரிங் கற்றுக்கணும், டெய்லரிங் ட்ரைன் பண்ணி நம்மளை நல்ல சம்பளத்துக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தாராளமாக பண்ணித்தரோங்க. அதுவும் இல்லாமல் அயனிங் மாஸ்டருக்கு அயனிங் ஹெல்ப்பராக ஃபஸ்ட்டு எடுத்து அவங்கள செக் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அயனிங் மாஸ்டராகவும் ஸ்கில்டாகவும் நாங்கள் மாற்றுறோம். இங்கே full and full training and பிளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் எங்களை நம்பி வரலாங்க. நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தர்ற நிறுவனத்தை முதல்ல எங்கள் நிறுவனம் போய் ஆய்வு செஞ்சு அங்கே இட வசதிகள், தங்குற வசதிகள்லாம் எப்படி இருக்குது, லேடிஸ்க்கு சேஃப்டி இருக்கா, அங்கே உள்ளுக்குள்ளே ஒரு பப்ளிக் ஹெல்த் சென்டர் வச்சுருக்காங்களா, ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கா, இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு எங்களால் சரின்னு நியமிக்கப்பட்ட நிறுவனத்துக்காக மட்டும்தான் நாங்கள் வேலைக்கு அனுப்புவோங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இலவசமாக வேலை வழங்கிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் அவங்க வரும்பொழுது அவங்களுடைய ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய ரூல்ஸு. ஒரிஜினல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அதை நகலாகவே எடுத்துகிட்டு வரலாம், ஜெராக்ஸ் காப்பியாகவே எடுத்துகிட்டு வரலாம்.
வரும்பொழுது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் நல்லது. பட் இல்லைனாலும் நாங்களே இங்கே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்றோம். பர்ஃபெக்ட் லேபர் சொல்யூஷனை நம்பி வேலை கேட்டு வரீங்க, பல்லடத்துக்கு வரீங்க. நீங்கள் இங்கே வந்துட்டு நீங்கள் போகிற நிறுவனத்தில் நாங்கள் முதல்ல ஆய்வு நடத்தினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வேலையே நாங்கள் வாங்கி கொடுப்போம். அந்த ஆய்வு நூறு சதவீதம் சரியான ஆய்வாகவே இருக்கும். அதை மாரி நீங்கள் எங்களை நம்பி வந்தவங்களுக்கு உங்களுக்கு ஜென்ஸுக்கு ஜென்ஸ் ஹாஸ்டல், லேடிஸ்க்கு லேடிஸ் ஹாஸ்டல், ஃபேமிலியாக வந்தால் சில கார்மெண்ட்ஸில் ஃபேமிலி ரூம்ஸும் தராங்க, டெய்லர்ஸ்க்கு ஃபேமிலி ரூம்ஸ் தராங்க ஃபேமிலியாக வந்தீங்கன்னாக்க. ஸோ நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துல நல்ல வேலையில் நல்ல உணவு தரத்தோட ப உள்ளுக்குள்ளேயே பப்ளிக் ஹெல்த் சென்டர் இருக்கிற மாதிரி, அதாவது ஹாஸ்பிட்டல்ஸ், பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லைங்க, மி மினிமம் செக்கப்பு, உங்களுக்கு டேப்லெட்ஸு, எமர்ஜென்சி அதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு பப்ளிக் ஹெல்த் சென்டர் இருக்கிற மாதிரி கம்பெனியில் தாங்க நாங்கள் வேலை வாங்கி தருவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடுங்க இது, அதாவது திருச்சி டு கோயம்புத்தூர் ரோடு, திருப்பூர்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தாங்க. Perfect labour solutions India private limited பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டில் திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் சென்டர் ஆஃப் பிளேஸில் அமைஞ்சிருக்கிற இடம் தான் palladam. இங்கே தான் எங்கள் நிறுவனமானது அமைந்துள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு tirupur ரயில்வே ஸ்டேஷனும் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனும் பெரிய ஜங்ஷனுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடங்கள்ல இருந்து வர்றதுனாலும் tirupur ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நீங்கள் வந்துடலாம். அது நீங்கள் இங்கே வந்துட்டிங்கனாலே போதும். நம்ம கீழ்காணும் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை அதே ஜங்ஷனில் வந்து ரிசீவ் பண்ணி உங்களை நம்ம ஆஃபீஸ்க்கு பல்லடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வேலைக்கு வர்றவங்க பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா இடங்கள்லையும் வேலைக்கு அனுப்புகிறோம். செங்கல்பட்டுக்கு அனுப்புகிறோம், திருவண்ணாமலைக்கு அனுப்புகிறோம், திருவண்ணாமலை செங்கசோலைக்கு அனுப்புகிறோம், நாமக்கல்ல செங்கசோலைக்கு அனுப்புகிறோம், கோழிப்பண்ணைக்கு அனுப்புகிறோம், திருச்சிக்கு அனுப்புகிறோம், கரூர், நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் அனுப்புகிறோங்க. திருநெல்வேலி எல்லாமே பார்த்திங்கனாக்கா அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு நம்மள்ட்ட தான் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. Perfect labour solutions India private லிமிடெடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் twenty four bar seven call பண்ணலாம். இங்கே twenty four bar seven office திறந்துருக்கும். Securities இருப்பாங்க, லேடிஸ்க்கு லேடிஸ் கார்டு இருப்பாங்க, லேடிஸ் ஹாஸ்டல், லேடிஸ் வந்தாங்கன்னா சேஃப்டியாக லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கிக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே சாப்பாடுக்கு இருக்கும். எப்போ நீங்கள் வந்தீங்கனாலும் சாப்பிட்டு ஜென்ஸாக வந்தவங்க ஜென்ஸ் ஹாஸ்டலில் தங்கிக்கலாம், லேடிஸாக வந்தவங்க லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கிக்கலாம். ஃபேமிலியாக வந்தீங்கன்னாக்கா செப்பரேட்டாக ஒரு டென் பை டென் சைஸில் ரூம் கொடுப்போம். சாப்பிட்டு நீங்கள் அந்த ரூமில் படுத்துட்டு காலையில் ஏழு மணிக்கு எங்கள் நிறுவனம் தொடங்கி இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த நிறுவனம் இயங்கும். அதற்கு மேலேயும் இந்த நிறுவனம் வர்றவங்களை ரிசீவ் பண்ணி தங்க வச்சு சாப்பாடு போட்டு அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு வேலையை பற்றி சொல்லி அந்த வேலைக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். Perfect labour solutions India private லிமிடெடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பதிமூணு வருஷத்துக்கு மேலே இங்கே இயங்கிட்டு இருக்கோம். எங்ககிட்ட ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வர்றாங்க. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் பேருக்கு நாங்கள் இலவசமாக வேலை வழங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த முப்பதாயிரம் பேரில் ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, குடும்பமாக வருவாங்க, ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களும் வருவாங்க, ஃபேமிலி மேன்ஸ். அதே இல்லாமல் பார்த்திங்கன்னா திருநங்கைகளும் வருவாங்க, திருநம்பிகளும் வருவாங்க. அவங்களுக்கும் நாங்கள் வேலையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வேலை தேடி வர்றவங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுடைய ஆதார் நம்பரை வச்சு ஐஆர் டெஸ்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பண்ணும் பொழுது அவங்க மேலே ஏதாச்சும் கேசஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் அவங்கள அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஆட்கள் எங்களை நம்பி நீங்கள் வர வேணாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் அப்பா அம்மாட்ட சொல்லிக்கிட்டு கோச்சிக்கிட்டு வந்தவங்க அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் நாங்கள் உங்கள் அப்பா அம்மாட்ட என்கொயரி பண்ணுவோம். பண்ணி அவங்க வேணாம் வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னால் அவங்கள திருப்பியும் உங்கள் அப்பா அம்மாக்கிட்டே நாங்கள் ஒப்படைச்சிருவோம். இந்த மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் கம்பல்சரி பணி வழங்குறது இல்லைங்க. பதினெட்டு வயசு கீழே இருக்கிற யாருக்கும் நூறு சதவீதம் வேலை வாங்கி தர்றதா ஐடியாவே இல்லைங்க. எங்களை நம்பி நீங்கள் வர வேணாம். மினிமம் பத்தாவது படிச்சிருக்கணும்லாம் இல்லைங்க, படிக்காமலே வரலாம். தோட்ட வேலைக்கு வரலாம், மாட்டு பண்ணைக்கு வரலாம். அவங்க படித்திருக்கணுங்கிற கல்வி தகுதி அறவே கிடையாது. அவங்களுக்கு என்ன தொழில் தெரியும் அப்படிங்கிறத மட்டும் அவங்க நினச்சிக்கிட்டு வந்தால் போதும். அதே வேலையை நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். பதினெட்டுக்கு மேலே அறுபது வயசு வரைக்குமே வேலை வாங்கி தரோங்க. அறுபது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கும் வேலை வாங்கி தரோம். அவங்க உடல் தகுதி, அவங்க எப்படி இருக்காங்க, அது எல்லாமே ஆக்டிவிட்டியாக இருக்காங்களா எல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தகுந்த வேலையை, செக்யூரிட்டி வேலையோ உட்காந்துக்கிட்டு பார்க்குற மாதிரி வேலை என்ன இருக்கோ அதையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. அதே மாதிரி அறுபது வயசு ஃபேமிலியாகவும் வந்தாலுமே நாங்கள் அவங்களுக்கு தேவையான வேலையை வாங்கி கொடுக்குறோம். நம்ம Perfect Labour Solutions India Private Limited பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் ப்ளஸ் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. இங்கே நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம state government and central government and incorporation certificate இந்த மூணு சர்டிஃபிகேட்டுமே pls வாங்கப்பட்டு ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனம் மட்டும்தாங்க. Perfect Labour Solutions India Private Limited பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்ட்டீன் இயர்ஸாக பல்லடத்தில் இருக்கும். எங்ககிட்ட garments சம்மந்தப்பட்ட வேலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா செக்கிங், பேக்கிங், பர்டிகுலராக டெய்லரிங், அதுலேயும் சிங்கர், ஓவர்லாக்கு, ஃபேட்லாக்கு, இந்த மாதிரி tailoring work plus knitting, spinning, எல்லா மாதிரி வேலைகளும் மில்லு வேலைகள் முதற்கொண்டு நம்ம இங்கே வாங்கி தந்துட்டுருக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா முன்கூட்டியே எங்கள்கிட்ட சொல்லணுங்க. உங்ககிட்ட நாங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் சேர்ப்போம். அதை நாங்கள் வீடியோ எடுத்து ரெக்கார்டும் பண்ணிப்போம். ஸோ எங்ககிட்ட வரணும், அறுபது வயசில் வேலைக்கு வேணும் அப்படின்னாக்கா உங்கள் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதை கையோடு எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த சம்பளத்தை அவங்க வார சம்பளமாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மாத சம்பளமாக வேணாலும் எடுத்துக்கலாம். சில நிறுவனங்கள் வார சம்பளங்கள் கொடுக்க தயாராக இருக்குது, சில நிறுவனங்கள் மாத சம்பளங்கள் கொடுக்க தயாராக இருக்குது. இந்த பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் இல்லாமல் அவங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப்பும் அந்த நிறுவனம் செலுத்துது. ஒரு மூன்று மாதம் கழித்து அவங்க தொடர்புடைய அவங்க இஎஸ்ஐ பிஎஃப்க்கு அவங்க எலிஜிபிளாக இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா இஎஸ்ஐ பிஎஃப் அந்த நிறுவனமே கட்டுதுங்க. ப்ளஸ் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் அவங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் அந்த நிறுவனம் கொடுக்கணுங்க. நாங்கள் இதை நாங்கள் கட்டாயமாக சொல்லிவிடுவோம். ஏன்னா அவங்க ஃப்ரெஷராக வராங்க, பன்னெண்டாயிரரூவா சம்பளம் கொடுக்குறீங்க, ஒரு த்ரீ மந்த்ஸில் அவன் வெல் ட்ரைன்ட் ஆகிடுவான். வெல் ட்ரைன்ட் ஆனதுக்கப்புறம் அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்க்கான என்ன சம்பளமோ ஃபிஃப்டீனோ எயிட்டீனோ அதை வந்து அந்த நிறுவனம் தரணும் அப்படிங்கிறத நாங்கள் கட்டாயப்படுத்தி நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லிவிடுவோங்க. இதுதான் எங்கள் நிறுவனம் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்குங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்லா படித்த ஒரு எம்ஏ எம்ஃபில் படிச்சிருப்பார். எனக்கு வந்து சார் எனக்கு ஒரு மேன சேல்ஸ் மேனேஜர் வாங்கி கொடுங்க சார் அப்படிம்பாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரிக்கு சேல்ஸ் மேனேஜர் வேலைலாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இங்கே இப்படி பன்னெண்டாயிரரூவா சம்பளம்னா உடனே பன்னெண்டாயிரரூவா நினச்சிக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஸ்கில் இருக்கோ அந்த ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி அந்த சேலரி வேரி ஆகும். எங்கள் கிட்டேருந்து போகிறவங்களுக்கு சாப்பாடும் ரூமும் ஃப்ரீயாக இருக்கும். சில இடங்களில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சில இடங்களில் கேன்டீன் வசதி இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்துக்கு வேலை தேடி வர்றவங்களுடைய ஆதார் கார்டை நாங்கள் வாங்கிக்கிறோங்க. ஆதார் கார்டை வாங்கி நாங்கள் ஐஆர் டிபார்ட்மெண்ட்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஆதார் கார்டு நம்பரை வச்சு செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணும்பொழுது அவங்க மேலே ஏதாச்சும் கிரிமினல் அஃபென்ஸோ இல்லை வேறு ஏதாச்சும் கேசஸோ இருந்தால் எங்களுக்கு அதில் காமிச்சு கொடுத்துருங்க. ஸோ ஃபோர்காஸ்டிங் பண்ணுறோம். இன்னொன்று அவங்க பேரண்ட்ஸோட நம்பர்ஸ் வாங்குகிறோம். கால் பண்ணி அந்த பையன் ஏன் வேலை தேடி வந்தா அப்படி என்ன காரணம், அவருக்கு ஏதாச்சும் வீட்டில் சண்டை போட்டு கோஸ்ட் வந்துட்டாரா, இல்லை அந்த பொண்ணுங்களாக இருந்தால் பொண்ணுங்கள் எல்லாமே ஃபேமிலிக்கிட்ட கூப்பிட்டு பேசிவிட்டு, இப்போ ஃபேமிலியாக வந்தாங்கனாக்கா அந்த ஃபேமிலியில் யாராச்சும் ஒருத்தவங்களுடைய அப்பா அம்மாட்ட பேசி இவங்க மேரேஜ் ஆகிடுச்சிங்களா, இவங்க மேரேஜ் ஆகி எவ்வளோ நாளுங்க ஆச்சு, இது உங்களுக்கெல்லாம் தெரியுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ஃபோன் மூலியமாக தகவல் வாங்கி அதுக்கப்புறம் தாங்க அவங்கள பணிக்கே அமர்த்துறோம். ஒரு நிறுவனத்தை எப்படி சுத்தமாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பண்ணுறோமோ அதே மாதிரி எங்ககிட்ட வேலை கேட்டு வர்றவங்க அந்த நிறுவனத்துக்கு போகிறாங்க. அப்போ அவங்களும் நல்ல முறையில் இருக்கணுங்கிறத நம்பி தான் எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கும் பொழுது தொண்ணூறு சதவீதம் நல்ல இடங்களில் தாங்க அனுப்புவோம். ஒரு பத்து சதவீதம் பேர் வேறு ஏதாச்சும் ஒரு காரணத்தினால அங்கே இருக்கிறவங்க யாராவது பக்கத்தில் இருக்கவங்க திட்டிட்டாங்க, அந்த பொண்ணு என்னை ஓட்டிடுச்சு, அந்த பையன் என் கூட சண்டை போட்டான் அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு வர்றவங்க, அவங்கள நாங்கள் திருப்பியும் மணமகிழ் மன்றத்தில் உட்கார வச்சு அவங்கள ஆசுவாசப்படுத்தி அவங்களுக்குரிய என்ன குறைகள்ங்கிறத கேட்டு அந்த நிறுவனத்துக்கிட்டே தொடர்பு கொண்டு அந்த ரெண்டு அந்த நிறுவனத்துக்கு வேறு ஒரு புதிய நம்பரை நாங்கள் அனுப்பிச்சிருவோம். ஆனால் இருந்தாலும் இந்த பையன் ஏன் அங்கேருந்து வந்தாங்கிற காரணத்தை முழுமையாக அவங்கக்கிட்ட கேட்டறிந்து, இந்த பையன்கிட்டையும் கேட்டறிந்து அடுத்தது நாங்கள் வேலைக்கு அனுப்புகிற அந்த நிறுவனத்தில் அந்த குறைகள் இல்லாத அளவுக்கு நாங்கள் பார்த்துப்போம். பர்சனலாக எங்கள் நிறுவனத்துக்கு வந்து தீபாவளி பொங்கல் அன்னைக்கு வருவாங்க. அவங்க ஃபேமிலியோடு வந்து நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தேன், இப்போ நான் இங்கே கோயம்புத்தூரில் நான் வேலைக்கு சேர்ந்து வேலை பார்த்துட்ருக்கேன், அந்த நிறுவனத்தில் நான் ஒரு மூன்றரை வருஷம் வேலை பார்த்தேன், அந்த நிறுவனம் மூலிமா இன்னொரு நிறுவனம் போனேன், நீங்கள் தான் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. எங்களை கேட்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதே மாதிரி அவங்களே ஃபோன் பண்ணி நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எங்களை மாதிரி நல்ல வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற எத்தனையோ பசங்க இருக்காங்க, எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க. Perfect labour solutions India private லிமிடெடை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வே palladam இருக்கிறதுனால நீங்கள் palladam வந்து வரணும் அப்படின்னாக்க நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை நார்த் இந்தியாவில் எங்கேருந்து வர்றதுனாலும் இரண்டு மெயின் ஜங்ஷன் இருக்குங்க. ஒன்று tirupur, இன்னொன்று கோயம்புத்தூர். ரயிலில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாக்கா ஜங்ஷனில் இறங்கிட்டு எங்கள்கிட்ட கீழே குறிப்பிடப்பட்டுள்ள நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேயே நாங்கள் வந்து கார்லேயோ பஸ்லேயோ எங்கள் ஆட்களே வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு நம்பர் அழைப்புகளை எடுக்க முடியாமலோ பிஸின்னு வந்துச்சுனாலோ நீங்கள் வாட்ஸ்அப்போ மெசேஜோ நீங்கள் எங்களுக்கு பண்ணிட்டீங்கன்னா எங்கள் நிறுவனத்தில் இருக்கிற ஆட்கள் உங்களை உடனே தொடர்பு கொண்டு அதற்கு தகுதியான இடம் எங்கே என்னன்னு பார்த்து உங்களை நேராக palladam வர வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்கள் நம்பர் பிஸி இருக்கே அப்படின்னு நினச்சி நீங்கள் தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மெசேஜ் தட்டுங்க போதும், உடனே எங்ககிட்டேருந்து அழைப்புகள் வரும். பர்ஃபெக்ட் லேபர் சொல்யூஷனை நீங்கள் அடிக்கடி தொடர்பு கொள்ளணும், உங்கள் நண்பர்களையும் நீங்கள் ரெஃபர் பண்ணணும். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். வாழ்த்துக்கள்.